முத்தழகு வீட்டுக்கு வராங்க. வந்தோடனே திலகா யோசிக்கிறாங்க, எப்படியாவது அந்த கையெழுத்து வாங்கி டிவோர்ஸ் வாங்கி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகிட்ட அந்த பத்திரத்தை காட்டுறாங்க. அவங்க வாங்கி பார்க்குறாங்க. என்னது சித்தி இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுவா, நம்ம பேச்சு வீட்டில் கேஸ் போட்டோம்ல அதான், வேற ஒன்றும் இல்லை, நீ சைன் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா சித்தி, சரி கொடு நான் சைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு வாங்கிட்டு சைன் பண்ணுறாங்க. அதை வாங்கணுன்னே திலகா யோசிக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷம், இனிமே முத்தழகு பூமி ரெண்டு பேரும் எப்போவுமே சேரவே முடியாத அளவுக்கு நான் பண்ணுறேன். பூமியை பிரிச்சுட்டு வேற ஒருத்தவனை கல்யாணம் பண்ணி வச்சு முத்தழகை சந்தோஷமாக நான் வாழ வைக்க போகிறேன். என் பொண்ணோட வாழ்க்கையை அழிக்க நினச்சிங்க, இனிமே உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நோட்டீஸை அனுப்புகிறாங்க. வீட்டுக்கு வெளியே கூப்பிடுறாங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு வந்துட்டு போஸ்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பூமி வராரு. வந்துட்டு சைன் பண்ணிவிட்டு அதை வாங்குறாரு. வாங்கிட்டோடனே பார்க்குறாரு, என்னதுண்ணா இது அப்படின்னு சொல்லிட்டு அமுதன் கேட்குறாரு. பார்க்குறாரு. பார்த்தோன்னே பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. அப்படியே என்னண்ணா என்னாச்சு, உன் முகமே மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமுதன் கேட்குறாரு. இது வந்துட்டு டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பூமி சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அமுதன் சொல்கிறாரு, யாரு? வேற யாரும் இல்லை, திலகா அவங்க தான் அனுப்பியிருக்காங்க. முத்தழகை என்கிட்ட இருந்து பிரிக்கணும்னு நினச்சி பிளான் பண்ணி பண்ணுறாங்க. ஆனால் இது எதுவுமே நடக்காதுன்னு நான் போயிட்டு லாயரை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பூமி அங்கேருந்து போகிறாரு. அமுதன் பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. அந்த நோட்டீஸை அமுதன் வச்சிருக்காரு. என்னது அது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி அப்படியே வாங்குறாங்க. வாங்கிட்டோன்னே என்னது இது அஞ்சலி படி அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அஞ்சலி படிக்கிறாங்க. இது ஒன்றும் இல்லை, முத்தழகு டிவோர்ஸ் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க அஞ்சலி. அதை அப்படியே வாங்கி பேச்சு பார்க்குறாங்க. பார்த்தோடனே ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. என்னதான் நடக்குதுன்னு தெரியல, ஏன் முத்தழகு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. அங்கே வந்து பேச்சு போயிட்டு சாமி கும்பிடுறாங்க. சாமி கும்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது அந்த புடவை எரியுது. அஞ்சலி ஓடி போய் அப்படியே அணைக்கிறாங்க. அணைக்கும் போது இங்கே பாருங்க அத்தை, உங்களுக்கு எதனா ஒன்றா எப்பவுமே கடைசி வரைக்கும் நான் இருப்பேன் அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பாண்டி சொல்கிறாங்க, பார்த்தீங்களா அஞ்சலி தான் உங்களை காப்பாற்றுறா, அஞ்சலி தான் இந்த வீட்டோட மூத்த மருமக. இனிமே முத்தழகு வீட்டில் வந்தால் கூட நம்ம சேர்க்கவே வேண்டாம், அஞ்சலி மட்டும் நம்ம வீட்டுக்கு போதும், அஞ்சலி தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பேச்சு எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே அமைதியாக.